Friends, welcome to Rakshitha Collections. இன்னைக்கான நியூ கலெக்ஷன்ஸ் அண்ட் then ஒரு கொஞ்சம் இயரிங் கலெக்ஷன்ஸ் வந்து ஆஃபர் ரேட்டில் போடுறதுக்காக வச்சிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதில் ஃபர்ஸ்ட் வந்து இந்த லேயர் செயின் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. சல்வார் சூட்டு கூட அழகாக இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். 399 rupees plus shipping. 3 லேயரில் உங்களுக்கு வரும். ஸோ இதை பார்க்கறத விட போட்டு பார்க்கும்போது இன்னுமே சூப்பராக இருக்கும். ஓகேவா? ஸோ 399 rupees plus shipping. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு ஃபுல் லென்த் வீடியோ பார்க்காதவங்க இன்ஸ்டாகிராமில் பாருங்கள். யூடியூப்ல இதுக்கப்புறமா தான் வரும்னு நினைக்கிறேன். ஸோ 399 rupees plus shipping. ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு கஸ்டமர் யூடியூப்பில் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ சிஸ்டர் இயரிங்கு ரிங்கு பிரேஸ்லெட்டோட ஒரு காம்போ போடுங்க அப்படின்னு. நம்ம வந்து 500 ருபீஸ் காம்போ நிறைய போடுவோம், நிறைய பேருக்கு தெரியும். ஸோ அந்த 500 ருபீஸ் காம்போவில் இதை ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ 1 கிராம் ஃபார்மிங் பிரேஸ்லெட், அப்புறம் ஒரு இயரிங், ஒரு ரிங்கு. இதில் ரிங்கு மட்டும் ரேண்டம் சைஸ் ரேண்டம் டிசைன் வரும். நிறைய டிசைன் இருக்குது. மற்றதெல்லாம் சேம் அப்படியே வரும். 500 rupees plus shipping. இது மூணும் சேர்த்து லோ பட்ஜெட் காம்போவில் போட்டிருக்கேன். வெப்சைட்லேயும் இருக்குது, வாட்ஸ்அப்லேயும் கேட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ யூடியூப்பில் எல்லாரோட கமெண்ட்மே நான் படிப்பேன். நல்ல கமெண்ட் மட்டும் எப்பவுமே எடுத்துப்பேன். என்னென்னா இப்போ இந்த 1 or 2 வீக்ஸாக மட்டும்தான் கமெண்ட்ஸ் அவ்வளோ பார்க்க முடியல. ஓகேவா? அதுக்கப்புறம் அதை கண்டினியூ பண்ணணும்னு இது பண்ணியிருக்கேன். ஏன்னா நாங்கள் ஷிஃப்ட் பண்ணோம்ல, அதனால பார்க்க முடியல. ஸோ இதுக்கப்புறம் கண்டினியூவாக பார்ப்பேன். ஏதாவது உங்களுக்கு வேணும், டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் யூடியூப்பில் தாராளமாக கமெண்ட் பண்ணலாம். நான் பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளையும் பண்ணுவேன். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து 450 ருபீஸ்க்கு ஒரு சூப்பரான ஷார்ட் செயின். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது வந்த உடனே, என்ன நான் வீடியோவே போஸ்ட் பண்ணவே இல்லை, வந்த உடனே இந்த டிசைன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு. ஸோ ரெகுலராக வர சைடு மாடலில் இந்த பால் ஸ்க்ரூ வச்ச டிசைன்னா கீழே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன் வந்தது. இதுக்கு முன்னாடி பிளைனில் வந்திருக்கு, இதுக்கு முன்னாடி இல்லைனா ஃபுல் ஸ்டோனில் வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹாஃப் ஸ்டோனில் மேலே கீழே ஸ்டார் வச்ச மாதிரி வந்திருக்கு. ரேட் 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இதில் கலர்ஸ் இருக்குது. So full white, ruby white, அதுக்கப்புறம் மல்டி கலர் இருக்கான்னு தெரியல, செக் பண்ணி சொல்கிறேன். ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சாரி, ரெண்டே ரெண்டு கலர் தான் இருக்குது. 450 ருபீஸ் இதோட ரேட்டு. இந்த மாதிரி ரூபி ஒயிட்டு, ஃபுல் ஒயிட் ரெண்டு கலர் காம்பினேஷன் இருக்குது. ஃபுல் லென்த் வீடியோ நான் ஷார்ட்ஸாக போடுறேன். நீங்கள் வந்து பார்த்துட்டு கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு கலர் தான் இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். நான் இப்போ தான் இந்த பேக்கெட்டே நான் ஓப்பன் பண்ணுறேன். ஸோ அதனால தான் எனக்கு கலர் தெரியல. ஓகேவா? நேற்று வந்தது எனக்கு தெரியும். பட் என்னென்னா கலர் என்ன இருக்குங்கிறத நான் நோட் பண்ணி மைன்யூட்டாக பார்க்கல. ஸோ ஒன்லி 2 கலர்ஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். பார்த்துட்டு உடனே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஷார்ட் செயின் மாடல், பின்னாடி பேக் செயின் வரும். சிங்கிள் பீஸ் வந்து உங்களுக்கு ஃபுல் வியூ காட்டிடுறேன். ஸோ ஃபுல் வியூ உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். பின்னாடி குட்டியாக பேக் செயின் வரும். ஸோ இந்த மாதிரி பெண்டன் மாதிரி இதில் இருக்கும். ஓகேவா? 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். நெக்ஸ்ட்டு இந்த 399 ருபீஸ் பால் செயின், இதுவுமே ஸ்டாக் எடுத்திருக்கேன் மறுபடியும். 399 rupees plus shipping.
ஸோ வேணுன்றவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் டீம் வந்து ஈவினிங் 5 ஓ கிளாக் வரைக்கும் இருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. 399 rupees plus shipping cost. Short செயின்னா ரெகுலராக வர மாடல் தான் இது, ஓகேவா? 399 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். நெக்ஸ்ட் வந்து ஒரு 2 in 1 stud. இதில் பார்த்தீங்கன்னா ஐம்போனில் இந்த மாதிரி ஏர் கஃப் மாடல் இருக்கும்ல, ஸோ இப்படி வரும். இது சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து இந்த மாதிரி ஃபார்மிங் ஜிமிக்கி கொடுத்துருக்கேன். அதோட ஸ்டட்டும் இதில் இருக்குது, ஓகேவா? ஸோ ஒரு ஜிமிக்கி ப்ளஸ் இந்த ஏர் கஃப் மாடல் வரும். இதோட ரேட் வந்து 499 rupees plus shipping cost. 1 gram gold ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான ஜிமிக்கி வித் அதோட ஸ்டட்டு. அந்த ஜிமிக்கியை கலட்டி நீங்கள் இதுக்கும் போட்டுக்கலாம். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏர் கஃப் மாடல் இது. ஸோ பொங்கலுக்கு புதுசாக ட்ரை பண்ணால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். 499 rupees plus shipping இதோட ரேட்டு. நெக்ஸ்ட் வந்து 550 ருபீஸில் மைக்ரோ பிளேட்டட் சரடு இது. நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை பார்த்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இது வந்து மைக்ரோ பிளேட்டட் சரடு, 550 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட்டு. ஸோ வேணுன்றவங்க ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நேற்று வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள். உடனே வாட்ஸ்அப்பில் கேட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம், ஓகேவா? 550 rupees plus shipping, micro plated, 24 inches. Next வந்து 1599 ருபீஸ்க்கு ஒரு தாலி செட் ஒன்று போட்டிருந்தேன். இந்த செயின் அட்டாச் பண்ணி யூஸ்வலாக நம்ம எல்லா செயினுமே போட்டுட்டோம். சரடு, கொடி எல்லாமே போட்டுட்டேன். ஸோ டிஃப்ரெண்ட்டாக இந்த கேரளா பேட்டர்ன் செயின் வந்து ட்ரை பண்ணலாம். இதுக்கு பேர் ரயில் செயின் சொல்லுவோம். ஸோ இந்த செயின் ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த செயின் போட்டிருந்தேன். ஸோ அதில் உருக்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உருக்கள் வரும். தாலி இந்த மாதிரி தாலி வரும், ஓகேவா? ஸோ இதோட ரேட் வந்து 1599 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். முக்கியமாக இந்த செயினோட லென்த் பார்த்தீங்கன்னா 30 இன்ச், நல்லா லாங் செயினாக கொடுத்துருக்கேன், ஓகேவா? ஸோ இந்த தாலி செட்டு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா வாட்ஸ்அப்பில் கேட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ வித் தாலியோடே வரும். உருக்கல் ப்ளஸ் செயினாக வரும். நீங்கள் தான் அட்டாச் பண்ணிக்கணும், ஓகேவா? 1599 ரூபாய், 30 இன்ச்சஸ். எனக்கு 30 இன்ச்சஸ் வேணாம், 24 இன்ச்சஸ் செயின் கொடுங்கன்னா கூட நம்ம 24 இன்ச்சஸ் செயின் கொடுக்கலாம். இதே தாலி செட்டில் எனக்கு வந்து செயினை மாற்றி கொடுங்க அப்படின்னா கூட கொடுக்கலாம், ஓகேவா? ஸோ இது எல்லாமே கஸ்டமைசேஷன் தான். ஸோ இது வந்து நான் வந்து இருக்கிற தாலி உருக்கல்ல இந்த மாதிரி கஸ்டமைசேஷன் பண்ணியிருக்கேன். நம்ம நிறைய தாலி உருக்கல் போட்டிருக்கோம். ஸோ அதில் உங்களுக்கு ஏதாவது கஸ்டமைசேஷன் பண்ணணும்னா கூட நம்ம பண்ணி தரலாம், ஓகேவா? ஸோ நீங்கள் கேளுங்க, வாட்ஸ்அப்பில் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. அதை பார்த்து உங்களுக்கு தேவையானதை நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நேற்று ஒரு 500 ருபீஸ் காம்போ போட்டிருந்தேன். அந்த காம்போல ஒரு ஷார்ட் செயின், ஒரு இயரிங்கு, ரிங்கு போட்டிருந்தேன். 500 rupees plus shipping. இதில் ring as usual similar model வரும். இயரிங்கில் இந்த டிசைன் இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. இது காலி ஆயிடுச்சு அப்படின்னா கீழே ரெண்டு ட்ராப்ஸ் இருக்க மாதிரி வரும், அந்த டிசைன் வரும், ஓகேவா? ஸோ ரெண்டையும் காட்டினா கன்ஃபியூஷன் ஆகும் அப்படிங்கிறதுக்காக இது மாதிரி நான் போட்டிருக்கேன். 500 rupees combo, short chain, ring, ஒரு இயரிங் வருது. ஸோ நெக்ஸ்ட் 1 கிராம் ஃபார்மிங்ல ஒரு சூப்பரான dollar chain. Chain plus dollar ரெண்டுமே 1 கிராம் ஃபார்மிங்ல வரும். 1099 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட்டு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் வந்து நான் 24 இன்ச்சஸ் செயின் போட்டிருக்கேன். இன்கேஸ் எனக்கு லாங்காக வேணும், 30 இன்ச்சஸ் வேணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம கஸ்டமைசேஷன் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு வரும், ஓகேவா? 1099 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். இதுக்கப்புறம் ஆஃபர் ரேட்டில் இருக்க இயரிங் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இதோட ரேட் வந்து 180 rupees plus shipping வரும். 180 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங்.
ஆஃபரில் கொடுத்துருக்கோம். வேணுன்றவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஃபார்மிங்கில் வர ஒரு சூப்பரான இயரிங் இது. ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. பேக் சைடு ஸ்க்ரூ டைப்பில் வரும். நெக்ஸ்ட் வந்து 150 ருபீஸ் இயரிங். ஸோ 150 ரூபாய்க்கு 199 ருபீஸ் இயரிங் எல்லாமே நான் ஆஃபரில் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். 150 ருபீஸ். ஸோ ஃபார்மிங்கில் வரும் ஒரு சூப்பரான இயரிங். இது எல்லாமே லிமிட்டடான பீசஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக வாட்ஸ்அப்பில் கேட்டு ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதில் டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. அதுலேயே இருக்க இன்னொரு டிசைன், இன்னும் ரெண்டு டிசைன் அவைலபிள் இருக்குது. ஸோ டைமண்ட் லுக் மாதிரி ஸ்டோன் வச்சு பண்ணியிருப்பாங்க. 150 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஸோ ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கேளுங்க. அதில் இருக்க இன்னும் ரெண்டு டிசைன் இது. இதுவுமே 150 rupees plus shipping cost வரும். ஸோ வேணுன்றவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கேட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 150 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரியல் கோல்டு ஃபினிஷிங் லுக்கில் அப்படியே இருக்கும் அது. நெக்ஸ்ட் இந்த இயரிங், இதுவுமே 150 ருபீஸ் தான். இது வந்து ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, இது மாடர்னாக உங்களுக்கு ட்ரெஸ் பண்ணணும்னா கூட அதுக்கு நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸுக்கு கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் இந்த இயரிங், இதுவுமே 150 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் தான். இதுக்கப்புறம் காட்டுறது எல்லாமே மோஸ்ட்லி 150 ருபீஸ் இயரிங் தான். நான் ஆஃபரில் கொடுத்துருக்கேன். சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ எல்லாமே அச்சஸில் ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். கோல்டு ஃபார்மிங் இயரிங் கலெக்ஷன்ஸ் தான். சீக்கிரமாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. அவைலபிலிட்டி கேட்டுட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. யார் நம்பர் கொடுக்குறோன்னா அவங்க நம்பருக்கு கேளுங்க. மொத்தம் நம்மக்கிட்ட 4 வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, ஒரு ட்ராக்கிங் கொடுக்குற நம்பர் இருக்குது. ஸோ அதனால் கன்ஃபியூஷன் ஆயிக்காதீங்க. யார் நம்பர் கொடுக்குறோன்னா அவங்க நம்பர் கான்டெக்ட் பண்ணிங்கன்னா உடனே ரிப்ளை வரும், ஓகேவா? ஏன்னா அவங்க தான் ஃப்ரீயாக இருப்பாங்க. அதனால தான் அந்த நம்பரை நான் கொடுக்குறேன். ஸோ நெக்ஸ்ட் இந்த மாதிரி earring 150 rupees plus shipping cost வரும். ஸோ வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே 190 ருபீஸ்க்கு சேல் பண்ணோம். அதுவுமே நான் ஆஃபரில் கொடுத்துட்டேன். 150 ரூபாய் plus shipping cost. 150 rupees plus shipping. So ப்ரைஸோட screenshot எடுத்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த இயரிங் 150 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட்டு. ஸோ வேணுன்றவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 150 ப்ளஸ் ஷிப்பிங். இதுவுமே ஆஃபரில் கொடுத்தாச்சு. 190 ருபீஸ், 190 ருபீஸ்க்கு சேல் பண்ணால் 150 கொடுத்துருக்கேன் ஆஃபரில். நெக்ஸ்ட் இந்த இயரிங் 150 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் ஆஃபரில் கொடுத்தாச்சு. வேணுன்றவங்க உடனே வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் ஃபுல்லாக 130 ரூபாய்க்கு பார்க்கலாம். 130 ருபீஸ்க்கு ஆஃபர் ரேட்டில் இருக்க இயரிங் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். எல்லாமே சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி தான். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு உடனே வாட்ஸ்அப்பில் கேளுங்க. அதே மாதிரி பார்சல் ஓப்பனிங் வீடியோ கண்டிப்பாக இருக்கணும். பார்சல் ஓப்பனிங் வீடியோ இருந்தால் மட்டுமே ஏதாவது டேமேஜ்னா ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்க முடியும். தயவு செய்து அதை ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் பார்சல் ஓப்பனிங் வீடியோ எடுத்தீங்கன்னா எவ்வளோ காஸ்ட்டாக இருந்தாலும் அதுக்கு நான் பொறுப்பு. ஓப்பனிங் வீடியோ எடுக்கலைன்னா நம்ம யாரையுமே குத்தம் சொல்ல முடியாது. கொரியர்காரங்களை சொல்ல முடியாது, டிஸ்பேச் பண்ணுறவங்கள சொல்ல முடியாது. ஸோ எதையுமே நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா கேமராவில் வந்து அவங்க எடுத்து வைக்கிறாங்கன்னு தான் தெரியும். என்ன எடுத்து வைக்கிறாங்கிறத நம்ம மைன்யூட்டாக பார்க்கவே முடியாது. ஸோ அதனால என்னோட சைட்லேருந்து நான் உங்ககிட்ட கேட்கறது பார்சல் ஓப்பனிங் வீடியோ, அதை எப்பவுமே ஃபாலோ பண்ணிடுங்க, ஓகேவா? ஏன்னா எங்களுக்கு இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண ஆரம்ப காலகட்டத்திலே பார்சலுக்குள்ள ஒன்றுமே இல்லாமலாம் போயிருக்கு. கொரியர் சைட்லாம் எடுத்துட்டு அந்த மாதிரி நடந்திருக்கு நிறைய இஷ்யூஸ்.
ஸோ அதனால நம்மளோட சைடு வந்து நார்மலாக என்ன நீங்கள் ஆர்டர் பண்ணாலும் சரி, என்ன ஆன்லைனில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, பார்சல் ஓப்பனிங் வீடியோ கண்டிப்பாக இருக்கணும். யாருமே இல்லைனாலும் பரவாயில்ல, ஃப்ரண்ட் கேமராவை ஆன் பண்ணி நீங்கள் ஓப்பனிங் வீடியோ எடுங்க. அதுதான் நம்மளுக்கு ப்ரூஃப், ஓகேவா? ஸோ இதோட ரேட்டு 130 rupees plus shipping. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 130 ப்ளஸ் ஷிப்பிங் வருது. நெக்ஸ்ட் இந்த இயரிங், இதுவுமே 130 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ரெடி ஸ்டாக்ல அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ப்ரைஸோட பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்பில் கேட்டு புக் பண்ணிக்கோங்க. இந்த இயரிங் நெக்ஸ்ட் பட்டர்ஃப்ளை மாடல். இதில் ஒரு ரெண்டு டிசைன் அவைலபிள் இருக்குது. இதுவுமே 130 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். டிசைன் பார்த்துக்கோங்க, என்ன டிசைன் வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்பில் கேளுங்க. ஸோ ஃபைனலாக இந்த butterfly earring 130 rupees plus shipping. So அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். நிறைய கலெக்ஷன்ஸ் ஓரளவு மிக்ஸ் பண்ணி காட்டியிருக்கேன். வேணுன்ற கலெக்ஷனை வாட்ஸ்அப்பில் கேட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுட்டு பாருங்க, ஓகேவா? So thank you friends, thanks for watching, keep supporting, thank you so much. Instagram follow பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் அதில் முன்னாடியே போஸ்ட் பண்ணிடுவேன். ஸோ அதுக்கப்புறம் தான் யூடியூப்பில் வரும். ஸோ செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஓகேவா? Thank you friends.